இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
வால்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
மாவட்டத்தினுடைய தலைவர் ஏ எச் முகமது இஸ்மாயில் அவர்கள், வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய கோதசா அவர்கள், தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் சுலைமான் முப்பை உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், நிகழ்விற்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய தாய் சபையினுடைய மாநில பொதுச் செயலாளர் K M Mohammed Abubakkar ex M L A அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில செயலாளர் காயல் மஹபூப் அவர்களே, கே எம் நிஜாமுதீன் அவர்களே, அதே போன்று மகளிர் அணியினுடைய மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆயிஷா உள்ளிட்ட மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய நிர்வாகிகள், இந்த மாவட்டத்தினுடைய அணிகளுடைய பொறுப்பாளர்கள், சென்னை வடக்கு, தெற்கு, மேற்கு மாவட்டங்களுடைய நிர்வாகிகள் என எல்லோருமாக இங்கே அமர்ந்து சமய நல்லிணக்க இந்த இஃப்தார் நிகழ்வை சிறப்பிப்பதற்காக சிறப்பு விருந்தினர்களாக வருகை தரக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், நம்முடைய தேசிய தலைவர் பேராசிரியர் மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள், அதே போன்று மாமன்றத்துடைய மேயர் பிரியாராஜன் அவர்கள், தாயகம் கவி எம்எல்ஏ அவர்கள், ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏ உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து இன்ஷா அல்லாஹ் இந்த சமய நல்லிணக்க இஃப்தார் நிகழ்வு இன்றைக்கு யாரெல்லாம் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வே நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கூட இன்றைக்கு இஃப்தார் நிகழ்வுகளை நடத்தக்கூடிய காலத்தினுடைய கட்டாயம் வந்திருக்கிறது. தொடர்ந்து சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்தினுடைய கலாச்சார பண்பாட்டு வழிபாட்டு உரிமைகளை அனுதினமும் நசுக்கிக் கொண்டிருக்கிறவர்கள் கூட நேற்றைய தினம் இதே இடத்திலே இஃப்தார் நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள். ஆக மார்க்கத்தின் அடிப்படையிலே ஒரு நன்மையான காரியமாக இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஒரு கடமையை நிறைவேற்றி இறைவனிடத்திலே அதற்கான கூலியை பெறக்கூடிய நேரமாக இருக்கின்ற இந்த கால இந்த சூழலில் இந்த இஃப்தார் நிகழ்வுகளுடைய தொடக்கமும் வரலாறும் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்திருக்கக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிகழ்வை இந்திய அளவிலே தொடங்கி வைத்தது, இஃப்தார் நிகழ்வினை தொடங்கி வைத்த வரலாறு என்பது சுதந்திர இந்தியாவில் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்காக அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தொடங்கி வைத்த நிகழ்வு இந்த இஃப்தார் நிகழ்வு. அதற்கு அடுத்தபடியாக கடந்த எழுபத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சமய நல்லிணக்க இஃப்தாராக இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாய பெருமக்களிடத்திலே ஒரு நல்லிணக்கத்தை பேணுவதற்காகவும் இஸ்லாத்தினுடைய மாண்புகளை நாம் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய சூழல் மாறி திராவிட இயக்கத்துடைய தலைவர்களாலும் பெரியாரிய இயக்கத்துடைய தலைவர்களாலும் இஸ்லாத்துடைய மாண்புகளை பற்றியும் நோன்பினுடைய மகத்துவத்தை பற்றியும் அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறும் விதமாக அவர்களை இந்த நிகழ்விற்கு அழைத்து இஸ்லாத்தை பற்றி அவர்கள் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு வரலாற்று பாரம்பரியத்தை இந்த தமிழ்நாட்டுடைய மண்ணில் ஏற்படுத்திய பெருமை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கிற்கு உண்டு. இந்த இஃப்தார் நிகழ்வுகளிலே இந்த நாட்டினுடைய மாபெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களாக காட்டியதை போல யாரெல்லாம் இந்த நிகழ்வுகள் நடைபெறவே கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கூட இதே இடத்திலே இன்றைக்கு இந்த இஃப்தார் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட இந்த இடத்தை தேர்வு செய்து இஃப்தாரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஃப்தார் நிகழ்விற்கு யாரெல்லாம் வருகை தருகிறார்களோ அவர்களை தங்களுடைய விருந்தினர்களாக அழைத்து அமர வைத்து இந்த அரசியல் நிகழ்வை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அத்தகைய ஒரு மாற்றத்தை தவிர்க்க முடியாத நிகழ்வாக இந்த இஃப்தார் நிகழ்வை அமைத்திருக்கக்கூடிய பெருமை இன்றைக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை சாரும். அந்த அடிப்படையில் சமய நல்லிணக்கத்தை விதைக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை எண்பது சதவீதம் நம்மோடு தொப்புள் கொடி உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்துடைய பெருமக்களை நம்மோடு ஒன்றிணைந்து வாழச் செய்து இந்த இந்திய மண்ணில் மதச்சார்பற்ற தன்மையை நிலைநிறுத்தக்கூடிய பணியை தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் செய்து வந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமய நல்லிணக்க இஃப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் சென்னை மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர் என்கின்ற முறையில் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பற்றி பேசுவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் கடந்த இருபத்தி மூன்று மார்ச் மார்ச் முதல் பத்து வரை நம்மளுடைய ஒரு பிரதிநிதியாக மனித உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறார். அந்த தகவலை தற்போது நம்மோடு பகிர உள்ளார்.
Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Uh, respected elders, brothers and sisters, as we gather here in the stretch of Ramadan, a time of reflection, compassion, nationality. They are, we are all equal before Allah subhanahu wa ta'ala. The Prophet Muhammad sallallahu alayhi wasallam, peace be upon him, said in the last sermon, all of you are from Adam, and Adam was from the dust. So there is no superiority of an Arab to a non-Arab, or of a white person over a black person, except in priority or pity. Ramadan reminds us of hunger, but millions experience here it daily. It teaches us patience, yet many suffer oppression beyond that we can imagine. It calls for self-purification, but true purity comes when we uphold the rights of others. Let us take this moment to renew our commitment, not just to our own spiritual growth, but to being the voice of justice and humanity. Let our actions reflect the mercy and compassion that define Ramadan and Islam itself. May Allah bless us with the strength to uphold human rights and a source of goodness for others. Ameen. Jazakallahu khairan kaseera.
Mahbub அவர்கள்.
அருளும் பற்றி அளவற்ற அல்லாஹுவின் திருநாமம் போற்றி, அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அகத்தில் நிறுத்தி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பேரியக்கத்தில் சென்னை மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைவருமாகிய வருகின்றிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பேரியக்கத்தை இளமை துடிப்போடு வழிநடத்தி.
மாநில மூத்த துணைத் தலைவர், முன்னாள் வக்ஃபு வாரிய தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், நம் மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி எம்பி மற்றும் வக்ஃபு வாரிய சேர்மன் ஓய்வூதியார் முகமது சிங்கம் அண்ணன் குமாரசாமி அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உமன்ஸ் லீக் தேசிய தலைவர் சகோதரி ஏ ஃபாத்திமா வசந்த் அவர்களையும், மாநில செயலாளர் காயல் மஹபூப் அண்ணன் மற்றும் நிஜாமுதீன் அண்ணன் அவர்களையும், மாநில துணைச் செயலாளர் எஸ் ஏ இப்ராஹிம் மற்றும் ஆஸ்தார் பகவான் அவர்களையும், மண்டல ஒருங்கிணைப்பு செயலாளர் தம்பி சையது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளர் சகோதரி அமீர் ஆயிஷா மற்றும் ஜெயசீன் அவர்களையும்.
ஆயிரம் ஆயிரம் கோடி நன்மைகள், ஆயிரம் ஆயிரம் கோடி நன்மைகளையும் மறுமை வெற்றியையும் இந்த சமூகத்திற்கும் தலைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. நீடித்த வாழ்வையும் நிலைத்த செல்வங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்வோடு எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய தாக்கத்தையும் ஆற்றலையும் வலிமையும் அல்லாஹ் எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு தொடர்ந்து கொடுக்கட்டுமாக. மரணம் வரை அவர்களை ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் வலிமையோடும் செயல்படக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் எங்களுடைய பேராசிரியர் அவர்களுக்கு வழங்கட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றோம். இப்பொழுது மகளிரணி மாநில செயலாளர் தலைவர் அவர்கள் முசஃபர் பாத்திமா முசஃபர் அவர்கள் வருகை கொண்டிருக்கிறார்கள். அவரையும் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக அன்போடு நேசத்தோடு வரவேற்கிறோம். நேசத்தோடும் பாசத்தோடும் வரவேற்கிறோம். சென்னை கிழக்கு மாவட்டம் இது போன்ற ஏராளமான பணிகளில் ஈடுபடுவதற்கு தன்னை தயார் செய்து வைத்துக் கொண்டிருக்கிற என்ற ஒரு அரிய தகவலையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனிவரும் எதிர்காலங்களில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இருப்பது பெருமையாக தன்னடக்கத்தோடு மட்டுமல்லாமல் தலைக்கணத்தோடு சொல்லிக் கொள்வோம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் உறுப்பினர்கள் நாங்கள் என்று. தாய் சபையை நீடிப்பது தன்மானம் தன்மான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதல்ல, அது தொடக்க புள்ளி ஆகும்.